Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டீ கடை ஸ்பெஷல் கடலை மாவு போண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். உள்ள நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக அப்படியே நம்ம டீ கடைகளில் சாப்பிட்ற மாதிரியே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஈவினிங் டைமில் நல்லா சுட சுட டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்ற போது அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த கடலை மாவு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த போண்டா பண்ணுறதுக்கு நான் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். மாவை ஒரு டைம் நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறமா அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம தண்ணி விட்டு பிசைகிற போது இது கட்டி விழுகாமல் இருக்கும். இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துடலாம். நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு சேர்க்குறேன். நீங்கள் கடையில் வாங்கினது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி மாவு சேர்க்குற போது போண்டாவுக்கு நல்ல மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ணின ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். நீங்கள் எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். குழம்பு மிளகாய் தூள் மாதிரி சேர்க்கக்கூடாது, தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துடலாம். அதிகமாக சேர்த்துடாதீங்க, போண்டா வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், நம்ம எடுத்துருக்கிற மாவுக்கு அளவாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதை கை வச்சு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிர்த்து விட்ட மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி சேர்க்காம பிசைகிற போது வெங்காயமே நமக்கு ஓரளவுக்கு நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். அதனால் ஃபஸ்ட்டே தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவை ஓரளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். நீங்கள் போண்டா பொரிக்கிறதுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே எண்ணெய் பயன்படுத்திக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் இணக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ரொம்பவே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், போண்டாவுக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ இந்த மாவோடைய பதம் உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். ரொம்பவே கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னாலும் போண்டா வந்து ஹார்டாகிடும். அதே மாதிரி ரொம்பவே இன்னும் இணக்கமாக இருந்துச்சு அப்படின்னாலும் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டாக இந்த பதத்தில் இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம போண்டாவை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ அதுக்கு கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிட்டுருக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்தாரலாம். பாருங்கள், இது மாதிரி ஒரே இடத்துல மொத்தமாக சேர்த்துடாதீங்க. அப்போ வந்து போண்டா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவேளை விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூடாக இருந்துச்சு அப்படின்னாலும் மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே வந்து மாவு சரி வர வெந்திருக்காது. இப்போ இந்த போண்டா உள்ளே சேர்த்ததை இதை உடனே திருப்பி விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது மாதிரி அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், போண்டா ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் ஒரு தொண்ணூறு சதவீதம் அடங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா இதை எண்ணெயிலிருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத்தை விரிச்சிட்டு அதில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே ஈட்டிடும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி எல்லா போண்டாவுமே நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச போண்டா சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களே பாருங்கள், இது மேலே எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த கடலை மாவு போண்டா வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.